தேர்தலில் வாக்களிக்க சொந்த ஊருக்கு பொதுமக்கள் படையெடுத்ததால் சென்னை கோயம்பேட்டில் கூட்டம் வழிந்து நிரம்பியது. தமிழக சட்டமன்ற தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இதில் வாக்களிக்க பல்வேறு பகுதிகளில் தங்கியிருக்கும் பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு சென்று வருகின்றனர். இதேபோல் சென்னையில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் சென்றதால் கோயம்பேட்டில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. தேர்தலுக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டும் போதுமான பேருந்துகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டினர். பொதுமக்கள் சிலர் பேருந்துக்காக இரவு முழுவதும் காத்திருந்ததால் பெரும் சிரமம் அடைந்தனர்.
எந்த ஒரு பஸ்ஸு ஃபெசிலிட்டிஸும் எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா போயிட்டு ஓட்டு போட முடியுமா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாகவே இருக்குது. சரி, நாங்களாக கூட பரவாயில்ல, பேரண்ட்ஸு ஒரு சில குழந்தைங்க சின்ன கை குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்பேரை விட 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா 200 கொடுக்குறீங்களா கூட்டு போயிட்டு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா லாங் ட்ரிப் வரவங்களாம் ஸ்ட்ரெயிட்டாக திருச்சி அங்கே தான் போயிட்டு நிற்கும், வழியில் எங்கேயும் நிற்க முடியாது, அதெல்லாம் ஏற்ற முடியாது அப்படின்னு நிற்கிறதே கிடையாது, போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டியிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடு தெருவில் உட்காந்துருக்குறாங்க. இந்த அவங்க அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்பெஷல் பஸ் கூட போக்குவரத்து கூட எதுவுமே இல்லாமல் நீங்கள் நடுப்புறத்தில் நிற்கிறாங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா போகிற பஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்களே ஒழிஞ்சு அங்கே போய் ஓப்பன் பண்ணி யாரும் ஏற்றி விட மாட்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிக்கிறது இது எங்களோட கருத்து.